போற இடத்துல எல்லாம் ஒரு உத்தமர் ஒருத்தர் முந்நூறு கோயில்ல கும்பாபிஷேகம் பண்ணோம், Thiruchendoore கோயிலுக்கு மட்டும் நானூறு கோடி செலவு பண்ணோம்னு சொல்லிட்டு இருந்தாரு. யாரையாச்சும் பார்த்தா அவர் இங்க வர சொல்லுங்கப்பா, இல்லைன்னா அந்த வீடியோ அவருக்கு அனுப்பி விடுங்க. ஆ எவ்வளவு பெரிய கோவில், எவ்வளவு வருமானம் வந்துட்டு இருக்குது, ஒரு கும்பாபிஷேகம் நடந்திருக்குது, அதுக்கு ஒரு புண்ணியமா இருநூத்தி ஆறு கோடி ரூபாய் நன்கொடை கொடுத்திருக்காங்க. ஆ இது எத்தனை ஒரு மூட்டை சிமெண்ட் இல்ல ரெண்டு மூட்டை சிமெண்ட் இருநூத்தி எண்பது ரூபாய் சிமெண்ட் வாங்கினா சரியாகிற விஷயம். ரெண்டு ஆட்களை போட்டா ஒரு மணி நேரத்துல முடிகிற வேலை. Thiruchendoore ல எங்க பார்த்தாலும் ரோட்ல சாக்கடை, இதுல கோவில்ல இருக்கிற ரோடுகள் எல்லாமே குண்டுங்குழி, இதுல சாமி சப்பரம் வர மெயின் ஏரியால சாக்கு மூட்டை. நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Thiruchendoore முருகன் கோவில்ல நேற்று பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எடுக்கப்பட்ட வீடியோ. நம்ம Thiruchendoore ல இப்ப ஆவணி திருவிழா நடந்துட்டு இருக்குது. திருவிழாவுக்காக பன்னிரெண்டு நாளும் சாமி சப்பரத்துல Thiruchendoore முழுவதும் ஊர்வலம் வருவாங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அப்படி சாமி சப்பரத்தை தூக்கிட்டு வர்றப்போ இருக்கிற கோவில்ல இருக்கிற மெயின் பாதையில சாக்கு மூட்டையில மணலை நிரப்பி போட்டு வச்சிருக்கிறாங்க படிக்கு பதிலா. போற இடத்துல எல்லாம் ஒரு உத்தமர் ஒருத்தர் முந்நூறு கோயில்ல கும்பாபிஷேகம் பண்ணோம், Thiruchendoore கோயிலுக்கு மட்டும் நானூறு கோடி செலவு பண்ணோம்னு சொல்லிட்டு இருந்தாரு. யாரையாச்சும் பார்த்தா அவர் இங்க வர சொல்லுங்கப்பா, இல்லைன்னா அந்த வீடியோ அவருக்கு அனுப்பி விடுங்க. ஆ எவ்வளவு பெரிய கோவில், எவ்வளவு வருமானம் வந்துட்டு இருக்குது, ஒரு கும்பாபிஷேகம் நடந்திருக்குது, அதுக்கு ஒரு புண்ணியமா இருநூத்தி ஆறு கோடி ரூபாய் நன்கொடை கொடுத்திருக்காங்க. ஆ இது எத்தனை ஒரு மூட்டை சிமெண்ட் இல்ல ரெண்டு மூட்டை சிமெண்ட் இருநூத்தி எண்பது ரூபாய் சிமெண்ட் வாங்கினா சரியாகிற விஷயம். ரெண்டு ஆட்களை போட்டா ஒரு மணி நேரத்துல முடிகிற வேலை. Thiruchendoore ல எங்க பார்த்தாலும் ரோட்ல சாக்கடை, இதுல கோவில்ல இருக்கிற ரோடுகள் எல்லாமே குண்டுங்குழி, இதுல சாமி சப்பரம் வர மெயின் ஏரியால சாக்கு மூட்டை கோணி பையில மண்ணை நிரப்பி வச்சிருக்காங்க. ஆ அடுத்து ஏழாம் திருநாள் வந்துட்டா சண்முகரு வெள்ளை சாத்தி, சிவப்பு சாத்தி, பச்சை சாத்தின்னு பெரிய சப்பரத்துல அவ்வளவு பெரிய பக்தர்கள் கூட்டத்தோட Thiruchendoore நகர்வலம் வர்றதுக்கு இந்த வழியா தான் வர முடியும். இந்த சப்பரம் தூக்கி வரவங்க யாராவது ஒருத்தவங்களோட ஒரு ஆளோட கால் இந்த சாக்கு மூட்டையில இருக்க இடைவெளிகளுக்குள்ள இடைவெளிகளுக்குள்ள மாட்டிக்கிட்டா என்ன ஆகும்? ஆ? ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா அது எவ்வளவு பெரிய அபசகுணமா இருக்கும். ஒரு ரெண்டு மூட்டை சிமெண்ட் வாங்க துப்பு இல்லாம தான் இருக்குதா Thiruchendoore கோவில் நிர்வாகம்? ஆ? மூணு கோடியே எண்பத்தி நாலு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு ரூபாய் போன மாசம் வருமானம். அதுல உங்க கையில ஒரு ஐயாயிரம் ரூபாய் இருக்காதா இதுல ஒரு சிமெண்ட் போட்டு விடுறதுக்கு? வருமானத்துக்காக கோவிலையே கம்பெனி மாதிரி நடத்துறீங்கல்ல, இதுக்கான கூலிய முருகன் உங்க எல்லாருக்கும் கொடுப்பான், காத்திருந்து வாங்கிக்கோங்க.